இதுதான் வந்து கருங்குருவை அரிசி. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கருப்பு அரிசியும் இருக்குது. இந்த அரிசிகளை பயன்படுத்தி எப்படி வந்து நம்மளுடைய நோய்களை வந்து குறைச்சிக்க முடியும், வராமல் பாதுகாத்துக்க முடியும்னு இதுக்கப்புறம் வர பதிவுகளை பார்க்கலாம். இது வந்து கருங்குருவை அரிசி. இதையே வந்து நம்ம சூப்பாகவும் வச்சு குடிக்க முடியும், கஞ்சியை காசி குடிக்க முடியும். இதையே வந்து நம்ம உப்புமாவாகவும் செஞ்சு சாப்பிட முடியும். நமக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி இதை வந்து நம்ம செய்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இது வந்து எலும்புகளையும் பலப்படுத்தக்கூடியதாக இருக்குது. நம்மளோட தசை நார்களை பலப்படுத்தக்கூடியதாக இந்த அரிசி வந்து நமக்கு பயன்படுது. சித்தர்கள் வந்து இதை பத்திய முறைகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கு. அதாச்சும் சித்தர்கள் மருந்து சாப்பிடும்போது இந்த கருங்குருவை அரிசியை கஞ்ச காசி தான் அதிகமாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதையே வந்து கஞ்ச காசி நம்ம வந்து காடியாக வைக்க முடியும். அந்த காடியை பயன்படுத்தி பல மருந்துகள், பாசான கட்டுகள்லாம் வந்து செய்ய முடியும், சுத்தியும் செய்ய முடியும். பாசான முறிவுகள் இந்த கருங்குருவை நுடைய காடியில் வந்து அந்த பாசான விஷ முறிவுகள் எல்லாமே வந்து செய்யக்கூடியதாக இருக்குது. அதை பற்றியும் இனி ஒரு பதிவுகளில் தெளிவாக சொல்லலாம். இப்போதைக்கு இது நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு தினசரி இதை கஞ்சா காசி குடிக்கிறப்போ உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அது மட்டும் இல்லாமல் எலும்புகள் பலமடையும், தசை நார்கள் பலமடையும், நோய்கள் வராமல் பார்த்துக்கும், இருக்கிற நோய்களை கட்டுக்குள்ளே வைத்துக்கொள்ளும். வாத பித்த கபம் சொல்லக்கூடிய நாடிகளை வந்து அதனுடைய அளவு பிரகாரம் வைத்துக்கொள்வதற்கு இந்த கருங்குருவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே வந்து கிடைக்கிது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியேறும். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா கருங்குருவை என்னுடைய கஞ்சி இது வந்து முறையாக வந்து நம்ம தினசரி இந்த மாதிரி கஞ்சியை வந்து செய்து நம்ம சாப்பிட்டு வர சொல்ல உடம்புல வந்து தெய்வீக சக்திகள் வந்து அதிகரிக்கும். வாதம், பித்தம், கபம் சொல்லக்கூடிய அந்த நாடிகள் வந்து முறையாக அதனுடைய அளவு பிரகாரம் செயல்படும். அதனால் நோய்கள் வந்து வராமல் பாதுகாக்கப்படும். அது தவிர்த்து நோய்கள் இருந்தாலும் அது வந்து கட்டுக்குள்ளே இருக்கும். இது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கருங்குருவை அரிசி எடுத்துகிட்டு வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கங்க. பவுட்ராக நல்லா ஜெலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதான் கூட வந்து சீரகம். இப்போ இது வந்து ஒரு 50 கிராம்னா சீரகம் வந்து ஒரு டீஸ்பூனு, சோம்பு வந்து அரை டீஸ்பூனு, மிளகு வந்து 9, எல்லாம் பவுட்ராக நுணுக்கி இந்த பவுட்ரு கருங்குருவை அரிசியில் கலந்து 50 mlனா ஒரு 400 ml தண்ணி விட்டு அதில் இந்த பவுட்ரு போட்டு நல்லா கஞ்சியாக காசி எடுத்துக்கணும். ஒரு 25 நிமிஷமாச்சும் நல்லா கொதித்து இந்த அளவுக்கு வரணும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கு அப்புறம் தயிர் தேவையான அளவு, இந்துப்பு சேர்த்து நல்லா அரைச்சி நல்லா கரைச்சி அதை வந்து ஒரு டம்ளர் அளவு போதும். ஒரு 100 ml அளவுக்கு ஒரு ஆளுக்கு போதுமானது. தினசரி காலை மாலை குடிச்சிட்டு வந்தாலும் பரவாயில்ல, இல்லை காலையில் மட்டும் குடிச்சிட்டு வந்தாலும் பரவாயில்ல. உடலில் தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும், நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரிக்கும், நரம்புகள் வந்து பலம் அடையும், சுரப்பிகள் அனைத்தும் வந்து முறையாக செயல்படக்கூடியதாக மாறும். அதனால் நோய்கள் வராமல் பார்த்துக்கும். நோய்கள் இருந்தாலும் அது கட்டுக்குள்ளவே வைத்துக்கொள்ள ஒரு தன்மை இந்த கருங்குருவை அரிசிக்கு உண்டு. இதில் இன்னும் அநேக நன்மைகள் உண்டு.